விஜயகாந்துக்கு பின்னாடி சின்ன கவுண்டரில் கொடை பிடிச்சிட்டு போனான். இரநூத்தம்பது ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு. கால் அமைக்கி விடுவான் சாயந்தரத்தில். ஒரே தெருவில் வீடு வாங்கலான்னு. விஜயகாந்த் தெருவில் வீடு, அவனும் மதுரைக்காரன் இவனும் மதுரைக்காரன்.
தெரு. ஓகே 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 ம் ம் ஓகே ம் அப்போவே அந்த போட்டி ரெண்டு பேருக்கும் இருந்துச்சா சார்?
விஜயகாந்த் முன்னாடி வாங்கிட்டான் சார். அவன் தெருவுக்கு ஏற்றாப்புல வாழணுமா? வாங்க. போட்டிலாம் இல்லை சார்.
ஆ.
பணம் கண்ணை மறைக்கிறது தானே இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ அவங்க அவங்க அவருடைய பாபா, அவர் வக்கீல் பாபா ஒருத்தர் இருந்தார், இறந்துட்டார். வடிவேலு வீட்டுக்கு ஏத்தாப்புல தான் அவர் வீடு. சொந்தக்காரங்களாம் விசாரி துக்கம் விசாரிக்க வருவானுங்களா? ஏன் இங்கே காரணம் தெரியுங்க? வண்டி எடுக்க சொல்லுங்க. இல்லையா, துக்கம் பாடி எடுத்ததுக்கப்புறம் எடுத்துருவாங்க. ஒரு மனிதாபிமானம் தானே சார் எல்லாமே வாழ்க்கையில். மனிதாபிமானம் தானே எல்லாமே வாழ்க்கையில். எதா இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை இருந்துச்சுன்னா நம்ம நல்லா வச்சிருப்பானே கடவுள். வண்டி அடியா என்ன மாதிரி விஜயகாந்த் என்ன பெரிய ஏதோ சொல்லிட்டான் போல இருக்கு. வெளு வெளு வெளுத்துட்டானுங்க. எனக்கு நைட்டு மூணு மணிக்கு ஃபோன் பண்ணுறான் வெளுத்ததுக்கப்புறம்.
வ- வடிவேல் சாரை அடிச்சிட்டாங்களா சார்?
ஆமாம் ஆமாம், நான் சங்கம் ஹோட்டலில் தங்கியிருக்கேன் தஞ்சாவூர்.
ஆ.